தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் தொன்னூற்று ஆறு, இறை திருவசனம் ஒன்று. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள். வியத்தகு விதமாய் எம்மை படைத்து ஆசிர்வதித்து பராமரித்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த அருமையான நாளுக்காக, நேரத்திற்காக நெஞ்சார உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். இந்த நாளின் ஒவ்வொரு கணப்பொழுதிலும் இறைவா, உமது நலமிகு பிரசன்னம் எம்மை வழி நடத்தியது, தாங்கியது, உடன் வந்தது. அனைத்திற்காகவும் நன்றி கூறுகிறோம். காலையிலிருந்து இந்த நேரம் வரை எம் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையும் ஆசிர்வதித்து நாங்கள் செய்த வேலைகள், பேசிய பேச்சுக்கள், சிந்தித்த சிந்தனைகள், இன்னும் எம் உடலில் ஓடிய ஒவ்வொரு இரத்த அணுக்கள், நாளங்கள், உணர்வுகள் என அனைத்திலும் நீர் ஊடுருவி பாய்ந்து எங்களை வழிநடத்தி வந்திருக்கின்றீர் தகப்பன. நெஞ்சார உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். இறைவா, உமது அன்பு எல்லையற்றது, உமது ஆற்றல் அளவிட முடியாதது, உமது இரக்கம் மாபெரும் கருணை கொண்டது. அதனை அனுபவபூர்வமாக உணர்ந்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் நேச தகப்பன இறைவா, இந்த நாளிலும் கூட தாய் திரு அவையானது புனித செசிலியம்மாவின் திருவிழாவை சிறப்பித்து மகிழ்ந்தது. பாடகர் குழுவின் பாதுகாவலியாக திரு அவையினால் போற்றி புகழப்பட்ட இந்த புனிதை, புகழ் பாக்களால் உம்மை புகழ்ந்தேத்திய புனிதை, திருப்பாடல் ஆசிரியரான தாவீது நூற்றி ஐம்பது திருப்பாடல்களை புகழ் பாக்களாக புகழ்ந்தேத்த உம்மை போற்றி மகிழ திரு விவிலியத்தின் வாயிலாக தந்திருக்கின்றார்.
அதே வேளையில் இன்றைய நாளில புனிதையை நாங்கள் நினைவு கூர்ந்த வேளையில் இந்த புனிதையானவள் தனது இசையின் மீட்டுதலால் உம்மை புகழ்ந்திருக்கின்றாள். அத்தகைய புனிதரை எமக்கு கொடுத்து அந்த புனிதையின் வாயிலாய் நாங்களும் உம்மை நெஞ்சார போற்றி புகழ புகழ்ந்தேத்த எங்களுக்கு நீர் ஒரு வழிகாட்டியை கொடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. அத்தனைக்கும் உமக்கு நன்றி கூறுகின்ற இந்த வேளையில இன்றைய நாள் முழுவதும் எங்களுக்கென்று நீர் கொடுத்த அனைத்து உறவுகளுக்காக, அனைத்து ஆசீர்வாத பெருக்கிற்காக, எங்கள் உள்ளத்தில் ஊடுருவிய நல்ல சிந்தனைகள், வார்த்தைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி இந்த இரவு பொழுதை உம் திருவடியிலே நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். சிறப்பாக ஆண்டவரே, இந்த நாளில எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட அனைவரையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. பல்வேறு உடல் வேதனைகளால், மன வேதனைகளால் உருகி போய் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களில் உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். உமது பேரன்பு ஒரு நாளும் எங்களை விட்டு நீங்காத ஆண்டவரே என்று உமது பேரன்பையும் இரக்கத்தையும் அனுபவித்து வாழ்கின்ற அனைத்து பிள்ளைகளையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இறைவா, உம்மை நம்பி வாழ்கின்றவர்கள் ஒரு நாளும் தலை குனிந்து வெட்கத்திற்கு உள்ளாக நீர் விடமாட்டீர். ஆம் ஆண்டவரே, உம்மை நம்பி வாழ்கின்ற உம் மானிடராகிய உம் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நிறைந்த ஆசீர்வாதத்தை நீர் கொடுத்து காத்தருள வேண்டுமாய் உம்மிடம் தாழ்மையாக ஜெபிக்கின்றோம். இந்த நாளிலும் கூட மருத்துவமனைகளிலே தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர். கடல் தொழிலை மேற்கொள்கின்ற மீனவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர். பல்வேறு கடன் பிரச்சனைகளினால் உழன்று வருகின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. நீர் மாத்திரம் போதும் என்ற நம்பிக்கையினால் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையிலும் நீர் மருத்துவருக்கு மேலான மருத்துவராயிருக்கின்றீர் என்ற உணர்வோடு வாழ்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. இறைவா, இன்னுமாய் பல்வேறு தேவைகளை நிமித்தம் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரின் தேவைகளையும் உணர்வுகளையும் அவர்களது விண்ணப்பங்களையும் உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். நீர்தாமே அனைத்தையும் பொறுப்பெடுத்து ஏற்று வழி நடத்துவீராக. உமது ஆசீரை கொடுப்பீராக. உமது அருள் நலத்தால் பேரன்பால் இந்த இரவையும் முற்றிலும் ஆசீர்வதிக்கும்படியாக உம்மிடம் ஜெபிக்கிறோம்.
இந்த இரவு பொழுதில், இந்த நாளில் தங்களது பிறந்த நாள், திருமண நாள், இன்னும் சுப காரியங்களை நாம விழாவை கொண்டாடி மகிழ்ந்த ஒவ்வொருவருக்கும் இந்த புதிய ஆண்டை காலடி எடுத்து வைக்க ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கின்றீர். தொடர்ந்து இந்த வருடம் முழுவதும் உமது பேரன்பு, உமது பேரிரக்கம், அளவிட முடியாத உமது கருணை ஒவ்வொரு நாளும் ஆட்கொண்டு வழி நடத்த வேண்டுமாய் உம்மிடத்தில் தாழ்மையாக செபித்து இந்த அகிலத்தை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.